வணக்கம். ஒன்னே ஒன்னு சொல்லணும். நாள் 86. என்னங்க, அன்னையர் தின பதிவு போட்டாச்சா? அம்மாவுக்கு ஹாப்பி மதர்ஸ் டே வாழ்த்து சொல்லியாச்சா? அப்புறம் என்ன, நம்ம வேலையை பார்ப்போமா அப்படின்னு இல்லாமல் ஒரு உறுதிமொழி எடுக்கலாமா? அம்மானா சும்மா இல்லை, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்பா மட்டும் என்ன, அவரும் அதுக்கும் மேலே தான். சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லுவாங்க. ஒரு கால் மிஸ்டு கால் ஆயிடுச்சுன்னா ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறன்னு திட்டுவாங்க. இன்னும் இது தெரியல அப்படின்னு கோச்சுப்பாங்க. என்னை பார்க்க வரலன்னெல்லாம் கவலைப்படலமா, நீங்களே ரொம்ப பிஸியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த நிமிஷமே எப்போ வர அப்படின்னு கேட்பாங்க. ஆசையாக அது வேணும் இது வேணும்னு கேட்பாங்க. வாங்கிட்டு போனால் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி 3 வயது குழந்தைக்கு உள்ள குணாதிசயம் எல்லாம் நம்ம வயதான அப்பா அம்மா கிட்ட பார்க்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு அவங்க கிட்ட கோபப்படாமல் அன்பா அக்கறையாக இருப்போமா? அது 7 தலைமுறைக்கும் ஆசீர்வாதம்ங்க. முயற்சி செய்வோமா? முயற்சி என்ன, கடமைங்க. அப்புறம் என்ன, வாழ்தல் இனிதுங்க. என்று அன்புடன் பாரதி பத்மாவதி. நன்றி, வணக்கம்.